ஓம் சக்தி. srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். வருகின்ற தைப்பொங்கல் எல்லாருக்கும் இனிய நாளாகவும் இன்ப நாளாக செழிப்பான நாளாக இல்லத்திலே தீமை அழிந்து நன்மை பெற அந்த எப்படி பொங்கல் பொங்குதோ அந்த மாதிரி மனசெல்லாம் நிறைஞ்சி மன நிறைவாக மக்கள் வாழணும்னு சொல்லி அம்மாட்ட தை ஒன்றுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அம்மாவுடைய அருளாசோட தை பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருடைய பக்தர்களுக்கும் எல்லாருக்குமே. பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குற அனைவருக்கும் தை பொங்கல் முன்னிட்டு பிரத்யங்கா தேவி அம்மா சக்தி பாரதியோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இந்த தை பொங்கலில் பார்த்திங்கன்னா சூரியன் வழிபாடு, சூரியனோட வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வைத்து வாசலிலே கரும்புகளை கட்டி வாசலில் கரும்புகளை கட்டி அம்மாவுடைய அந்த முக்கியத்துவமான கோலங்கள்லாம் போட்டு குத்துவிளக்கேற்றி, அஞ்சு முக குத்துவிளக்கேற்றி தீபங்களை ஒளிய குடிக்கின்ற அந்த அஞ்சு முக விளக்கை ஏற்றி வாழை இலையிலே சக்கரை பொங்கல் வைத்து நிரசம் தண்ணி வச்சு சூரிய பகவானை வெற்றிலை பாக்கு, பழங்கள், தேங்காய் எல்லாம் வச்சு தீப தீபம் காமிச்சு சூரியனை பார்த்து தை ஒன்றுக்கு சூரிய பொங்கல் வழிபாடு செய்கிறீங்க. இதெல்லாம் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதான் செஞ்சுட்டு இருக்கிறோம் பல ஆண்டுகளாகவே. உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். சூரியனுக்கு பிடித்தமான தானியம் கோதுமை. சூரியனுக்கு பிடித்தமான தானியங்கள் கோதுமை. சக்கரை பொங்கல் வச்சாலும் நான் சொல்கிற ஒரு விஷயம், பிடித்தமான உணவு அவருக்கு கோதுமையில் களியாகவோ வெல்லங்களை போட்டு கோதுமை களி செய்யலாம். கோதுமை அடை இனிப்பு வெல்லத்தை போட்டு ஏலக்காய் போட்டு கோதுமையால் செய்த உணவு, அது தேன் கூட கலந்து பிணைஞ்சி அந்த இனிப்பு செஞ்சு கோதுமையால் செய்த இனிப்பு வகைகள் செய்து இறைவனுக்கு, சூரிய பகவானுக்கு இந்த ஆண்டு படைங்க. ஏன்னா அவர் வந்து சூரிய பகவான் கோதுமை பிரியர். தானியத்திலே மிக இது பண்ணுறதுன்னா கோதுமை. சந்திரனுக்கு நெல்லாகப்பட்டது இருந்தாலும் சூரியனுக்கு வந்து கோதுமை. ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு தானியங்கள், நவகிரகங்களுக்கு ஒவ்வொரு தானியங்கள் இருக்குது. அதில் சூரிய பகவானுக்கு மிக பிடித்தமான வந்து தானியம் வந்து கோதுமை. அந்த சூரிய பகவானுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் மட்டும் வச்சா மட்டும் பத்தாது, அதில் கூட உணவு வந்து சேர்த்துக்குங்க. கோதுமையால் செய்த, கோதுமையோட சாதம் செய்யலாம். கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகள் செஞ்சு இறைவனுக்கு தீபஜோதியை சூரியனை நோக்கி இந்த காலை பொழுதில், அதிகாலை பொழுதில் வந்து தீபத்தை கற்பூர ஆராத்தி, தீப ஆராத்தி எல்லாம் எடுக்கணும். எடுத்துகிட்டு சூரியனை வந்து ஒவ்வொரு இல்லத்துலேயும் வெளியிலிருந்து உள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போய் பூஜை ரூம்லேயும் பூவெல்லாம் போட்டு விளக்குகள் ஏற்றி அந்த சூரிய பகவானை வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே போகக்குள்ள அவங்கவுங்க பூஜை ரூம்லேயும் தீபம் எரிஞ்சிட்டு இருக்கணும். அது மாதிரி நெசம்பு தண்ணி வச்சு வெத்தலை பாக்கு பழங்கள் வைத்து அந்த தை பொங்கலை வந்து கொண்டாடுங்க. மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு அம்மா சொல்லிய அருள்வாக்கு கோதுமை நைவேத்தியம். கோதுமை செய்யணும் எப்பயுமே. கோதுமை வந்து சூரிய பகவான் வழிபடுனாவே கோதுமை தான். நம்ம அரிசி சாப்பாடு, சக்கரை பொங்கல், பச்சரிசி பொங்கல் வச்சு செய்கிறோம், அது எப்பயும் போல் செய்கிறோம். அதை வந்து தனியாக இன்னொரு உணவு செய்யுங்க. இந்த கோதுமையால் செய்த இனிப்பு வகையாக செய்யுங்க. ஏன்னா தை ஒன்றா அந்த ஆண்டு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு எல்லாமே பொங்கல். அது மாதிரி இந்த பொங்கலுடைய அமைப்பில் எல்லாமே இந்த நைவேத்தியத்தை பண்ணி இந்த கோதுமை பிரசாதத்தை எல்லாத்துக்கும் கொடுங்க. அது கொடுக்கக்குள்ள நமக்கு சூரியனோட ஒளி, சூரியனோட அனுகிரகம், அவருடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கும். அந்த கிரகத்தோட ஜாதகம், அந்த சூரியனுடைய பகைகள் இருந்தாலும் நட்புகரனாக ஆகி நமக்கு நன்மை செய்வார். கண் ஒளி பிரகாசமாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாரும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க தை 1க்கு கோதுமை முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, படைங்க. இல்லை என்னால் அந்த இனிப்பு வகையெல்லாம் படைக்க முடியலம்மா அப்படின்னா வெறும் கோதுமையை ஒரு கையளவு எடுத்து மாவாக இருந்தால் தேன் ஊற்றி பிணைஞ்சு வைங்க. தேன் அதில் ஊற்றி நைவேத்தியம் பண்ணுங்க பகவானுக்கு. இல்லை முழு கோதுமையாக இருந்தாலும் வச்சு படைங்க. படைச்சிட்டு பசுமாட்டுக்கு தானமாக அளிங்க. அது வந்து உங்களுக்கு இந்த அம்மாவுடைய வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, அம்மாவுடைய பிரத்யங்கிராதேவியுடைய அருளாசியும் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கட்டும். உங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறணும். உங்கள் செயல்களெல்லாம் தடைகளெல்லாம் முறித்து வெற்றியை அடையணும்.
எல்லாருக்கும் இந்த பொங்கல் நாளில் தொழில் விருத்தியில் அவங்க தொழில் விருத்தி அமையணும், ஆயுளோடு இருக்கணும், நல்லா தீர்க்காயசாக இருக்கணும், நோய் பிணி அகலணும், வம்ச விருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நம்ம கொடுக்கணும் இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் திருமண தடைகள் உள்ளவங்களுக்கு திருமண தடை நீங்கி நல்ல மனைவியாகவோ நல்ல கணவராகவோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அம்மாட்ட ஒரு கோரிக்கை வச்சு உங்களுக்காக வில்வத்தாலையும் குங்குமத்தாலையும் புஷ்பத்தாலையும் பிரத்யங்கரா தேவிக்கும் சர்வேஸ்வரருக்கும் அர்ச்சனைகள் செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன். சூரிய பகவானுக்கும் அன்னைக்கு நான் அம்மாவுடைய ஆலயத்தில் வாசலில் கரும்புகளை வச்சு சக்கரை பொங்கல் இட்டு, சக்கரை பொங்கல் வச்சாலும் கோதுமையால் செய்த களி வெல்லங்கள் போட்டு கோதுமையால் செய்த களியும் வச்சு நான் படைப்பேன். படைச்சிட்டு 4 பேர்த்துக்கு கொடுத்தால் நன்மை, இந்த சூரியனோட அனுகூலம் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. ஓம் சக்தி.